இறையமுதம் நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் சோபகரதவரிடம் பங்குனி மாதம் இருபத்தி ஓராம் நாள் மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் புதன்கிழமை இன்று பிறந்த கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி பதினோரு நிமிடங்கள் லக்கணம் மீன லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி நவமி பிற்பகல் இரண்டு மணி ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு தசமி வருகின்றது நட்சத்திரம் உத்ராடம் நட்சத்திரம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு திருவோணம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது முப்பது முதல் ஐந்து மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் ராகு காலம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு முதல் மணி வரையிலும் யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் சித்த யோகம் இருக்கின்றது காலை ஆறு மணி பத்து நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அமிர்த யோகம் வருகின்றது இது மாலை ஐந்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சித்த யோகம் வருகின்றது கரணன் ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூனம் வடக்கு பரிகாரம் பால் சந்திராஷ்டமம் ரோகிணி மற்றும் மிருக சிறிடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு வரும் மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்